தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
பாசறையில் தலைமை தாங்க வந்திருக்கும் கிழக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி மலர்விழி ஜெயபாலா அவர்களையும், மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் டாக்டர் பாபு அவர்களையும், ராமநாதபுரம் நகர் செயலாளர் கே கே ராஜ்குமார் அவர்களையும், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் தமீம் அவர்களையும், மண்டபம் மேற்கு ஒன்றிய செயலாளர் தினேஷ் அவர்களையும் மற்றும் பூத் நிர்வா நிர்வாகிகள் அனைவரையும், கிளை நிர்வாகிகள் அனைவரையும், வார்டு நிர்வாகிகள் அனைவரையும் மற்றும் நகர் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
மற்றும் நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. கிளைக்கழகம் ஒரு ஒன்றியத்தின் முக்கியமான அடித்தளமே கிளைக்கழகம் தான். அந்த பூத்து வார்டு நிர்வாகிகள் மற்றும் மக்கள் மக்களை நமது கட்சியை இணைக்கக்கூடிய ஒரு பாலம் கிளை வா கிளை வார்டு கழகம் மட்டும்தான். ஆனால் நீங்கள் தான் மற்ற மக்கள்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்ல முடியும். மற்ற கருத்துக்கள் எல்லாம் மக்கள்கிட்ட டேரெக்டாக அணுகக்கூடியவர்கள் நீங்கள் தான். நீங்கள் அணுகி தான் மற்ற எல்லாத்தையுமே ஒன்றியத்திடமோ மாவட்டத்திடமோ தகவல் சொல்ல முடியும். ஒரு கிளை வார்டு உண்டான பணிகள் என்னென்னு தற்போது விரிவாக பார்ப்போம். நமது கிளை கிளைகளுக்கு உட்பட்ட பூத்தை வலுப்படுத்தினா.
செயலாளர் ஆற்றல் மிகு நண்பர் கே கே ராஜ்குமார் அவர்களையும், ம- மருத்துவ கழக செயலாளர் அண்ணன் பாபு அவர்களையும் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அதாவது பூத்து பூத்து பிரச்சனை, பூத்து கமிட்டி விஷயமா நான் பேசுகிறேன். பூத்து பிரச்சனைகளை தங்களுக்கு தங்களுடைய கிளைகளுக்கு தங்களுடைய இப்போ பூத்தோட பிரச்சனைகள் என்னன்னு கேட்டால் நம்மளுடைய கிளைகளுக்கு அதாவது அதை வந்து எப்படி கொண்டு போகணும்னு செயலாளர், நகர செயலாளர் இவங்களுக்கு நம்மளுடைய இந்த பூத்தில் என்ன பிரச்சனை இருக்குங்கிறத அதை கொண்டு போய் சேர்க்கணும். பூத்து நிர்வாகிகளுக்கு அடிப்படை விவரம் என்னவென்றால் மொத்தம் அந்த பூத்தில் எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அதுக்கப்புறம் பெண் வாக்காளர் எவ்வளவு, ஆண் வாக்காளர்கள் எவ்வளவு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஏரியாவில் அந்த அந்த பூத்தோட மொத்த அதாவது அந்த அந்த தெரு எத்தனை தெரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது போக அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டில் ஒரு ஒரு குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத அதையும் தெரிஞ்சுக்கணும்.
வருக வருக என வரவேற்கிறோம். உறுப்பினர் சேர்க்கை முகாம். ஒவ்வொரு கிளை கழகங்கள் சார்பாக அனைத்து பூத்களிலும் நமது உறுப்பினர் சேர்க்கையை நடத்த வேண்டும். அனைத்து பூத் நிர்வாகிகளும் தங்களுக்கான my TVK ஆப்பில் அல்லது W W W dot T V K B L A dot காமில் பூத் வாக்குச்சாவடி மையத்தின், அதாவது பூத் போலிங் ஸ்டேஷன் இருப்பிடத்தை நமது செயலியில் பதிவிட வேண்டும். மேலும் நமது பூத்தில் உள்ள அனைத்து கழக உறுப்பினர்களையும் தன்னார் தன்னார்வலர்களையும் நேரில் சந்தித்து அவர்களின் குடும்பம் மற்றும் நண்பர்களை உறுப்பினராக்கும்படி கூற வேண்டும். அடுத்தபடியாக முதற்கட்ட வாக்காளர்கள், பெண்கள் என அனைவரையும் நேரில் சந்தித்து அவர்களுக்கு நமது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டை.
ரிவ்யூ வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம். நம்ம அனைவரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கோம். ஆனால் தற்போது வரை ஒரு சில பூத்தில் நமது வாக்காளர்கள் மக்களுக்கும் இன்னும் எஸ்ஐஆர் பற்றி தெரியாது. இன்னும் சில மக்கள் எஸ்ஐஆர் பற்றிய விழிப்புணர்வே இல்லாமல் தான் இருக்காங்க. இன்னும் இதற்கு ஒரு வார காலம் தான் நமக்கு இருக்குது. நம்ம கிளை பூத்து நிர்வாகிகள் உடனடியாக நமது பூத்தில் உள்ள கழக உறுப்பினர்கள், குடும்பம் மற்றும் வாக்காளர் பெண்கள் மற்றும் அனைவரும் நேரில் ச- சந்தித்து எஸ்ஐஆர் படை படிவம் சமர்ப்பித்து விட்டார்களா இல்லையா என்று அறிந்து அதற்கேற்ப அவர்களுக்கு உதவ உதவும் வகையில் பணிபுரிய வேண்டும். ஒரு வாக்கு ஒரு மாற்றம். எனவே நமக்கு ஒ- ஒவ்வொரு வாக்கும் மிகவும் முக்கியம். நாம் சார் சார்பாக சந்திக்கக்கூடிய அனைத்து மக்களின்
என்ற தலைப்பில் சீரும் சிறப்புமாக ஏற்படுத்தி நகர் கழக சார்பாக இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற கொண்டிருக்கிறது. இதற்கு தலைமையேற்று வந்திருக்கும் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் அரசி பாசமிகு அக்கா we Malarvizhi Jayabala அவர்களை அவர்களையும் மற்றும் மாவட்ட மருத்துவ அணி அமைப்பாளர் அன்பு அண்ணன் பாபு அவர்களையும் மற்றும் இந்த விழாவை என்றால் எஸ்ஐஆர் தமிழகத்தில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதற்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற நம் நம்ம மக்களே எத்தனை பேர் எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கியிருக்கீங்க? கரெக்டாக சொல்லுங்க. எல்லாருமே சும்மா கை தூக்குங்க. எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்கி கொடுத்து கொடுத்தவங்க எத்தனை பேர்? ஐம்பது பர்சன்டேஜ் தான். இன்னும் நம்ம நம்ம உள்ள சரௌண்டிங்ஸ்லேயே ஐம்பது பர்சன்டேஜ் முடிக்காம இருக்கும். இப்போ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளை ரொம்ப ஷார்ட் அண்ட் டைம் பீரியட். இவ்வளோ நாள் இந்த எஸ்ஐஆர் எங்கே போச்சு சொல்லுங்க? இவ்வளோ நாள் இந்த எஸ்ஐஆர் எங்கே போச்சு? இந்த மத்திய அரசும் மாநில அரசும் பண்ற வேலையெல்லாம் இந்த எஸ்ஐஆர். அதற்கு நம்ம வந்து அசால்ட்டா நம்ம இருக்கவே கூடாது. நம்ம எந்தெந்த பூத் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம போய் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் வந்து அந்தந்த பிஎல்ஓ பூத் லெவல் ஏஜென்ட் அவங்க வந்து கண்டிப்பா அந்தந்த பூத்தில் இருப்பாங்க. இல்லைன்னா சனி ஞாயிறு அந்தந்த எப்பவுமே போடுறாங்க அந்த பூத்தில், அந்த இதில் போய் நீங்கள் போய் கொடுங்க. அவங்க சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள இது மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம், இது பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்கே இருந்தாலும் நீங்கள் தேடி எடுங்க, வேற நம்மளுக்கு இது இல்லை. அந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து இந்த ஃபார்மை கொடுத்தா மட்டும்தான் டிசம்பர் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு பட்டியல் வெளியிடுறாங்க. இந்த பட்டியலில் வெளியிடுற பேர் மட்டும்தான் நம்ம ஓட்டு போட முடியும். ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நம்ம இருக்காங்க. எத்தனை பேருக்கு வருது எத்தனை பேருக்கு வரலன்னு தெரியல. எஸ்ஏஆர் வந்து வேணும் தான், வேணாம்னு சொல்ல. கள்ள ஓட்டு போறவங்க, இறந்தவங்க, அது ஃபுல்லாமே வேணும். ரெண்டு வருஷம் முடிக்கிற வேலையை வந்து ரெண்டு மாசத்துல முடிங்க முடிங்கன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் பண்ணா அவங்க எவ்வளவு பார்ப்பாங்க சொல்லுங்க? பூத் லெவல் ஏஜென்ட் நம்ம நம்மள போல சாதாரண மக்கள் தானே. எட்டு மணி நேரம் உள்ள டியூட்டியை பத்து மணி நேரம் முடிங்க, பதினோரு மணி நேரம் முடிங்க, எத்தனை பேர் முடிப்பாங்க சொல்லுங்க? அவங்க வேலை வந்து நீங்க கொடுத்தா மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க, இல்லைன்னா பார்க்கவே மாட்டாங்க. நம்மளோட வேலை, நம்மளோட ஓட்டு, நம்மளோட கடமை, நம்ம உரிமை. அதை வந்து நீ யாருக்காண்டியும் விட்டு கொடுக்க கூடாது.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.